நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பேரகணி எத்தையம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் இன்று கோத்தகிரிக்கு தவெக நிர்வாக ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் நீலகிரி மாவட்ட பொறுப்பாளருமான செங்கோட்டையன் வருகை புரிந்தார். கோத்தகிரி டானிங்டன் பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அவர், பேரகணி எத்தையம்மன் கோவிலை சுவாமி தரிசனம் செய்ய வந்துள்ளதாக கூறிய அவர், நீலகிரியில் உள்ள மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் தவெக தலைவர் யாரை விரல் காட்டுகின்றாரோ அவர்தான் மூன்று தொகுதிகளிலும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் என தெரிவித்தார்.
படுகா சமுதாயத்தை சார்ந்திருக்கிற அந்த ஆலயத்தை வழிபடுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறேன். அவர் என்னை அழைத்தார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது படுக சமுதாயத்தை சார்ந்த அனைவருமே இந்த ஆலயத்தில் வழிபடுவது வழக்கம். அந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நீலகிரி.